வணக்கம். இதில் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது வந்து ஒரு வயல்வெளி. வயல்வெளியில் வந்து சுத்தவர எல்லாம் காவல் பயிர்கள் இருக்குது. சோளம், செவ்வந்தி, மற்றது தட்டைப்பயிர்ன்ற இதுகளில் வந்து மற்றது அதை விட காவல் கொட்டிலுமே இருக்குது. முற்றுமுழுதாக வந்து அணில்வெறியன், மற்றது நாட்டு ரக நெல்லுகள், மற்றது சுவந்தல், அணில்வெறியன், மொட்டைக்கருப்பன், பச்சை பெருமாள் போன்ற நெல்லுகள் தான் இதில் விளைவிக்கப்பட்டிருக்குது. இதெல்லாம் கதிர் குடலில் வந்துட்டு எல்லாமே கிட்டத்தட்ட 5-5.5 அடி உயரங்களுக்கு வந்துட்டு சில பயிர்கள் வந்து ஒரு அடியிலேயே வந்து கிட்டத்தட்ட 30-32 தூர் வந்து வெடிச்சிருக்கு. அதன் இடைவெளிகளை பொறுத்து தூர் வெடிக்கிற எண்ணிக்கை வந்து கூடுது. அந்த தூர் வெடிக்கிற பயிர்களின் விளைச்சலும் வந்து பயங்கரமாக இருக்குது. அப்போ அதனால் சரியான இடைவெளி வந்து ஒரு நெல்லுக்கு வந்து அத்தியாவசிய தேவையாக இருக்குது. உண்மையாக நிறைய பேருக்கு தெரியாது இப்படி நாங்கள் எங்களோட உடம்பு, அதாவது சோறு வந்து வர்ற வழி வந்து தெரியாது. இப்படித்தான் நிறைய ஜானை காவல்கள், மற்றது மண்ணில் பிரச்சனை, இயற்கை பிரச்சனைகள், மற்றது அதுகளை தாண்டி தான் இந்த நெல்லுகள் வந்து எங்களோட ஒரு சோறு தட்டுக்கு வருகுது. அப்போ அதை அதில் அந்த நெல்லில் வர்ற இது அவ்வளோ கஷ்டப்பட்டு வர்ற இதை வந்து நாங்கள் சேதமாக்காமல் எல்லாத்தையும் வந்து உண்ணணும். அதுதான் உண்மையான கடமை. மற்றது நாட்டு நெல்லுகளை சொல்ல போனோம்னா அதுகள் வந்து நோய்வாய்ப்படுற தன்மையில இருந்து அதுகளோட வளர்ச்சி எல்லாமே அபரிவிதமாக இருக்குது. நெல் அதாவது நுனி வீட்டுக்கு, நடு மாட்டுக்கு, அடி காட்டுக்கண்டு அந்த நடு மாடும் ஆரோக்கியமாக இருக்கும். மற்றது வயல் நிலங்களும் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ஏனென்றால் அவ்வளோ வந்து உயரமாக வளரும். அது வந்து எங்களோட மண் வளத்தை பாதுகாக்கிறதோட எங்களோட கால்நடையின் பாதுகாப்புக்கும் வந்து உறுதி செய்யப்படுகின்றது. அதனால் ஆரோக்கியமான இயற்கை விவசாயத்தை மேற்கொள்ளலாம். நன்றி.